அமெரிக்க அரசாங்கமே மூடப்பட்டு விட்டது அப்படிங்கிற செய்தி நம்ம கொஞ்ச நாட்களாக, கடந்த 2 நாட்களாக கேள்விப்பட்டிருப்போம். அப்படி என்ன Shutdown? அமெரிக்கா ஏன் Shutdown ஆகியிருக்கு? என்ன பிரச்சனை? டொனால்ட் ட்ரம்ப் இதுலேயும் அரசியல் செய்கிறாரா? அப்போ அங்கே இருக்கிற மக்கள்லாம் எப்படி வாழ்றாங்க? இந்த ஷட்டவுன்னா என்ன அப்படின்னு பல கேள்விகள். அது மட்டும் இல்லாமல் எப்படி நடந்துச்சு, அதில் இருக்கக்கூடிய அரசியல் என்ன, இது உலக நாடுகள் எப்படி பாதிக்க போகுது, அடுக்கடுக்கான கேள்விகளுக்கு அடுத்தடுத்து பதில் இருக்க போது வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். Welcome to the channel. நான் உங்கள் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லி அப்டேட்ஸ், டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Shutdown ஆகிருக்கு அரசாங்கம். ஒரு அரசாங்கம் Shutdown ஆனால் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா சரியான நிதி இருக்காது. அது மட்டும் இல்லாமல் சட்ட ஒழுங்கு பயங்கரமான பாதிப்பு ஏற்படும், மக்கள் கொந்தளிப்பாங்க, அடிப்படை வசதிகள் அப்படின்னு நிறைய அடுக்கடுக்கான விஷயங்கள் இருந்தாலுமே அமெரிக்காவில் நடக்கக்கூடிய Shutdown வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக பார்க்கப்படுது. இந்த ஷட்டவுனுக்கு முக்கியமான காரணம் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய அதீத செயல் தான் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மக்களே இன்னும் முக்கியமாக அண்டர்லைன் பண்ணிக்கங்க, அவங்க கட்சிக்காரங்களே சொல்கிறாங்க. அரசியலில் டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய கட்சிக்காரங்களே சொல்கிறாங்க. என்ன விஷயம்? முதல்ல ஒரு மசோதா தாக்கல் பண்ணாங்க அப்படின்னா அந்த மசோதாவுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இரண்டு தரப்புலையும் வாதம் நடத்துவாங்க, ஓட்டெடுப்பு நடத்தி இதை வந்து அப்ரூவ் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு ஒரு விஷயம் பண்ணுவாங்க. அதே மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய ஒரு 2-3 விஷயங்களை வந்து அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காரு. ஒரு சில துறைகளை மூடணும், அந்த டிபார்ட்மெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா செலவினங்களை இழுக்குது, அதனால ப்ரொடக்டிவிட்டி எதுவுமே கிடையாது, அதனால எந்த பயனும் கிடையாது, அதனால இந்த விஷயங்கள்லாம் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு ஒரு சில விஷயங்களை வந்து முன் வச்சிருக்காரு. அதுக்கு அங்க கூட எதிர்கட்சிகள் பயங்கரமான ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மசோதா அந்த இடத்துல ஃபெயிலியர் ஆயிருக்கு, முக்கியமா அதனால நிதியை நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்லியிருக்காங்க. அந்த எதிர்கட்சிகளோட வாக்கெடுப்புகளில் டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய கட்சியை சார்ந்தவர்களுமே அந்த மசோதாவுக்கு எதிர்ப்பாக வாக்களிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அரசாங்கம் முடங்கி இருக்கு, பண பரிவர்த்தனை பண்ண முடியல. ஒரு சில நிறுவனங்கள், ஒரு சில டிபார்ட்மெண்ட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் கொடுக்க முடியாத நிலை ஏற்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. சரி, முதல்ல வந்து இப்போ இந்த அரசு ஊழியர்கள் இவங்களுடைய விஷயங்களை முதல்ல ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இப்போ Shutdown பண்றாங்க அப்படின்னா அந்த நிதி வரல அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கிடைக்காது. சம்பளம் கிடைக்காது மட்டும் இல்லாம அவங்களுடைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதத்தை மட்டும்தான் கிடைக்காதுன்னு கேட்டால் அடுத்த அமெண்ட்மெண்ட் வர வரைக்குமே இதுதான் பிரச்சனையா இருக்கு. அப்போ ஒரு அரசு ஊழியர்களோ ஒரு ஊழியரோ ஒரு மாதம் அவங்களுக்கு வந்து அந்த சம்பளம் நிலுவையில் ஏற்பட்டுச்சுன்னா அவங்க எவ்வளோ பெரிய ஃபினான்ஷியல் ரீதியான பிரச்சனை சந்திப்பாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஏன் நடக்குது, இப்போ ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா, அவருடைய தலைமையிலான அரசு வந்து இதுக்கு முன்னாடி நான் ஒப்புதல் வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சி தான் பண்ணியிருந்திருக்காங்க. ஆனால் எதிர்கட்சிகள் நிறைய கேள்விகள் எழுப்புனதால, அது மட்டும் இல்லாமல் சொந்த கட்சிக்காரவங்களே நிறைய விஷயங்களை பண்ணதால அவரால் அடுத்து முன்னோக்கி போக முடியல. ஓகே, இப்போ இதில் ட்ரம்ப்போடைய அரசியல் திட்டம் என்ன? இதில் என்ன ட்ரம்ப் திட்டம் பண்ண போறார் அப்படின்னா நிறைய விஷயம் இருக்குது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்கே பல துறைகள் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாரு. தேவையில்லாமல் இயங்கிட்டு இருக்கு, மூடணும் அப்படிங்கிறாரு. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம ஊரில் நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. அரசு பதிவுத்துறை, போக்குவரத்து துறை, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி இருக்கும் பொழுது ஒரு சில அரசு துறைகளே தேவையில்லாமல் இருக்குது அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாரு. அப்புறம் போதைப் பொருள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் மூணாவது என்ன சொல்கிறார் அப்படின்னா, அமெரிக்க நகரங்களை அவர் மிலிட்ரி ட்ரைனிங் கிரவுண்டாக மாற்றலாம் அப்படிங்கிறார். எப்படின்னா, ஒரு சிட்டிக்குள்ளே, இப்போ சென்னை இருக்குன்னா அந்த சிட்டிக்குள்ளே ஒரு மிலிட்ரி ட்ரைனிங் கிரவுண்டு ஒன்று உருவாக்கலாம், அந்த நகரத்துக்குள்ளாரியே உருவாக்கலாம் அப்படிங்கிறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அங்கே இருக்கக்கூடிய விஷயத்துல மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு, பெரிய டிபேட்டுக்குள்ளாயிருக்கு. எப்படிங்க ஒரு கிரவுண்டுக்குள்ளே எப்படிங்க நம்ம வந்து ஒரு சிட்டிக்குள்ளே எப்படி வந்து ஒரு மிலிட்ரி ட்ரைனிங் நடத்தலாம், இதனால் எவ்வளோ பெரிய பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறது. ஓகே, இந்த ஷட்டவுனுடைய எதிர்வினைகள் என்ன, மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஷட்டவுன் வந்து அமெரிக்கா மக்களை மட்டும் பாதிக்குதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இங்க என்ன சொல்ல வராங்க, அமெரிக்க சேவைகள் முற்றிலுமாக மூடப்படும் அப்படிங்கிறது முக்கியமாக பார்க்கப்படுது. உலக சக்திகள், இதை டிபெண்ட் பண்ணியிருக்கக்கூடிய உலக சக்திகள், அதாவது இப்போ அமெரிக்கா டிபெண்ட் பண்ணி நிறைய தொழில்துறைகள் வந்து பார்த்தீங்கன்னா இயங்கும். பொதுவாக வந்து இப்போ அமெரிக்காவில் மெயின் ஹப் இருக்கும், அதோடைய செப்பரேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பல நாடுகளில் கிளைகள் இருக்கும். ஸோ ஒரு பிரான்ச்சஸ் மாதிரி இருக்கும். ஸோ அது எல்லாமே முற்றிலுமாக பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அரசியல் தலைவர்கள் நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு அரசியலுக்கு உள்ளாக்குவாங்க. இப்போ ஏற்கனவே நடந்த விஷயங்களாக இருக்கட்டும், அவர் வரி விதிப்பு இருக்குங்களா, அந்த பரஸ்பர வரி விதிப்பு, இந்த பரஸ்பர வரி விதிப்பில் அவர் போட்ட வரிகள் எல்லாமே இப்போ இந்தியா மேலே 100% வரி விதிப்புகளாக இருக்கட்டும், அதே மாதிரி சீனா, அந்த மாதிரி ரஷ்யா, அந்த நிறைய நாடுகள், அவருடைய பக்கத்து கண்ட்ரியான கனடா மேலே போட்ட அவர் வரி விதிப்புகள், இது எல்லாமே நிறைய டிபேட்குள்ள ஆணுச்சு. ஆனால் அதெல்லாம் தாண்டி உலக அரசியலில் இந்த விஷயம் வந்து அமெரிக்கா தன்னை ஒரு சுப்ரீம் பவராக பண்ண நினைக்கிறாங்க. நாங்கள் தான்ப்பா சூப்பர் ஹீரோ, எங்களை நாங்கள் சொல்கிறது தான் இந்த உலகம் ஃபுல்லாக கேட்கணும், நாங்கள் சொல்கிற விதிகளை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு இருந்தாலுமே, ஆனால் அங்கே அவராலே அரசாங்கத்தை நடத்த முடியலையே. நான் சுப்ரீம் லீடராக சொல்லிக்கிற ஆள் என்ன பண்ணணும்னா அதை கட்டுக்குள்ளே கொண்டு வரணும். அந்த விஷயங்கள் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் அது வந்து ஒரு சாதகமான விஷயமா இருக்கணும். அஃப்கோர்ஸ் எந்த திட்டமாக இருந்தாலுமே சிறிதளவு பாதகங்கள் இருந்தாலுமே அதை அந்த அளவுக்கு மக்களை அஃபெக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதா ஒரு அடிப்படை கொள்கையாக இருக்கணும். ஆனால் இங்கே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தன்னை ஒரு சுப்ரீம் லீடராக வந்து முயற்சிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அனைத்து நாடுகளுடைய இந்த போர்களில் தலையிடுறாரு. இது எல்லாமே இருக்கும் பொழுது தன்னுடைய நாட்டு மக்களுக்கே மிகப்பெரிய ஒரு வில்லனாக தோன்றாரோ?
யாரெல்லாம் அவருக்கு ஓட்டு போட்டு அவரை வந்து அடுத்த தலைவர் ஆக்கணும் அப்படின்னு நினைச்சாங்களோ, நினைச்சு பண்ணாங்களோ, அவங்க கட்சிக்காரவங்களே அவருக்கு எதிராக நிற்கிறாங்களோ, அப்போ டொனால்ட் ட்ரம்ப் இது ஒரு அரசியல் விளையாட்டு விளையாண்டாலுமே அந்த அரசியல் விளையாட்டு ட்ரம்ப் அவர்களுக்கு நேர் எதிராக தான் இருக்கு அப்படின்னு இங்க புரிஞ்சிக்க முடியுது. இது நம்ம எப்படி பார்க்க முடியும் அப்படின்னா, இப்போ shutdown ஆயிருக்கு, அமெரிக்கா shutdown இது மிகப்பெரிய சிரமத்தில் ஏற்படுறாங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து ட்ரம்ப் அரசியல் ஆயுதமா பயன்படுத்துவாரா அப்படின்னு அது ஒரு கேள்வி இருக்கு. அடுத்த சில மாதங்கள்ல பார்த்தீங்கன்னா உலக அரசியல்ல இதுதான் டாக் ஆஃப் the டவுனா அப்படின்னு ஆகும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ட்ரம்ப் அடுத்தடுத்த நிகழ்வு எல்லாமே அட்டென்ஷன் சீக்கிங்காக பண்றாங்க அப்படிங்கிற விஷயமும் இதுல சொல்லப்படுது. அப்போ அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கிற shutdown அது எப்படி ஏற்படுது, இதனால என்ன விளைவுகள் ஏற்படுது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டோம். இதை டொனால்ட் ட்ரம்ப் திருத்திப்பாரா? டொனால்ட் ட்ரம்ப் திருத்திக்குவாரா? இல்லை எதிர்கட்சிகள் என்ன பண்ண போறாங்க? அதை தாண்டி ட்ரம்ப்போடைய செயல்பாடுகள் இன்னும் எப்படி இருக்க போகுது? இப்போ ஒரு உதாரணம் வச்சுப்போம். இப்போ ட்ரம்ப் அவர்கள் பரஸ்பர வரி விதிப்பு அப்படின்னு ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்ண உடனே எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, உலக பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சரிவு ஏற்பட போகுது அப்படின்னாங்க. கண்டிப்பாக ஏற்பட்டுச்சு. முக்கியமாக தங்கம் விலையும், அது மட்டும் இல்லாமல் சென்செக்ஸ் பங்குச்சந்தைகளுடைய வீழ்ச்சியும் தங்கத்தோடைய விலை அதிகரிப்பும் பயங்கரமாக ஏற்பட்டுச்சு நம்ம நாட்டில். இப்பவும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த செயல்பாடுகளால தங்கம் பல மடங்கு விலை உயர்வு ஏற்படும், தங்கம் மட்டும் இல்லாம பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறாங்க. அப்போ ட்ரம்ப் அவர்கள் இன்னைக்கு மட்டும் கிடையாது, அவர் என்னைக்கு பதவி ஏற்றாரோ அன்னையிலிருந்து டாக் ஆஃப் the world அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து அவர் ஃபாலோ பண்ணிட்டே வர்றாரு. ஏதாவது ஒரு விஷயத்த இப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாசத்தோடைய நம்ம ஆரம்பத்தில் இருக்கோம். மாதம் மாதம் ஏதாவது ஒரு தலைப்பை வந்து கொண்டு வந்துடுறாரு, ஒரு ஹெட்லைனை கொண்டு வந்துடுறாரு. இதுக்கு முன்னாடி நம்ம செப்டம்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமெரிக்கா இந்தியா மீது 100% வரி விதிப்பு, இறக்குமதி வரி விதிப்பு அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அக்டோபர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த shutdown, அடுத்தடுத்து வர மாதங்களை என்னென்னலாம் பண்ண போறாரு, இல்லை அடுத்தடுத்து வர என்ன பண்ண போறா அப்படின்னு உலக நாடுகளே உத்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மை. ஸோ நீங்கள் டெய்லிக்கும் ஃபாலோ பண்ணுறீங்க, உலக செய்திகளாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம ஊர் அரசியலாக இருந்தாலும் சரி, முக்கியமான நிகழ்வுகளை நீங்கள் வந்து ஒரு 8லேருந்து 10 மினிட்ஸ் வீடியோவாக நீங்கள் வந்து கிளியராக நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் டெய்லி வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட்டாக வந்துகிட்டே இருக்கும். இதை பற்றி கருத்துக்கள், உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இந்த shutdown தேவையா தேவையில்லாதா? ட்ரம்ப் பண்ணுறது உண்மையா இல்லை வந்து சரியா தவறா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த கருத்துக்களை கண்ணியமான முறையில் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க, மறக்காம லைக் ஒன்று பண்ணிடுங்க. டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. நானும் உங்கள் vishal saravanan. நன்றி, வணக்கம்.